நல்லா சளி பிடிச்ச வாய்க்கு காரசாரமாக ஒரு தக்காளி சட்னி தான் இன்றைக்கி செய்ய போகிறோங்க. வீடியோவில் பார்க்கலாம்.
தக்காளி சட்னி செய்கிறதுக்கு தக்காளி கால் கிலோ எடுத்து கழுவிட்டு நல்லா நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, உப்பு தேவைக்கு கொஞ்சம் பூண்டு பல் எடுத்திருக்கேன். பெருங்காயத்தூள், காஞ்ச மிளகா காரத்துக்கு இதுதான் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு வாணலியில் நம்ம கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ஒரு கால் டீஸ்பூன் விட்டால் போதுங்க. இதை பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாம். கூடவே பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சுங்க. நம்ம எதுக்காக மிளகாயை கிள்ளி சேர்க்குறோன்னா நல்லா சீக்கிரம் அரைபடும், அதுக்காக தான். இந்த மாதிரி செவந்து வந்தோடனே எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மறுபடியும் வாணலி வச்சுட்டு அதிலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு கூடவே பூண்டு பத்து பல் சேர்த்துருக்கேங்க. பூண்டு நீங்கள் தேவைன்னா போட்டுக்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தக்காளி நறுக்கி வச்சதையும் இப்போ இதிலேயே சேர்த்தாச்சுங்க. இது வந்து நல்லா வதங்கி வரணும். அப்படியே சுருளை வதங்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்தளவுக்கு வதங்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ வந்து உப்பு சேர்த்துறோம். உப்பு சேர்த்துட்டா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். சட்னிக்கு தேவையான உப்பே சேர்த்தாச்சு. பாருங்கள், இப்போ அடுத்த ஸ்டேஜ் வந்துருச்சு. ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த மாதிரி நல்லா அதில் இருக்க நீரெல்லாம் கசிஞ்சு இந்த மாதிரி வந்துடணும். வந்ததுக்கப்புறமா தேங்காய் துருவல் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் இதில் சேர்த்துருக்கேங்க. தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு ஜஸ்ட்டு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதுங்க. இந்த அளவுக்கு கெட்டிப்பட்டுரும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ ஒரு பக்கம் ட்ரையாக வறுத்து வச்சது இருக்குங்க, ஒரு பக்கம் தக்காளி வதக்கினது இருக்குது. இதெல்லாம் நல்லா ஆறினதுக்கப்புறமா தான் இப்போ நம்ம சட்னி அரைக்க போகிறோங்க. நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம ட்ரையாக ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. ட்ரையாக அரைச்சதுக்கப்புறம் இந்த வதக்கி வச்ச தக்காளி கலவையிலேருந்து கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணியே இதுக்கு தேவையில்லைங்க, அப்படியே அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு ரெண்டாவது செட்டு தக்காளி அரைக்கும்போது நம்ம வந்து ரெண்டாவது செட்டை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாங்க. ரொம்ப மையாக ஆயிடக்கூடாது, கொர கொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துடலாங்க. ரெண்டு செட்டையும் இப்போ ஒன்றா சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து வரணும். நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு தாளிப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா நில தாளித்து கொட்டிருங்க. அவ்வளோதாங்க, கம கம தக்காளி கார சட்னி ரெடிங்க. இந்த தக்காளி சட்னி இட்லி, தோசை, பணியாரம், ராகி தோசை, கோதுமை தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்குங்க.
நல்லா காரசாரமாக தக்காளி சட்னி எங்கள் வீட்டில் நைட் டின்னருக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு மல்லிகைப்பூ இட்லிக்கு இந்த மாதிரி ஒரு சட்னி அரைச்சி மழை நேரத்தில் சாப்பிட்டு பாருங்களேன், டேஸ்ட்டு வேறு லெவலுங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இட்லி இருந்தால் ரெண்டு இட்லி சாப்பிட்ற பக்கம் நாலு இட்லி சாப்பிட்லாங்க. சட்னி ரெசிபியை என்னோடய ஃப்ரெண்டு கமலா குமணன் திருச்சியில் இருக்காங்க. அவங்க தான் ஒரு நாள் பேசிகிட்டு இருக்கப்ப சொன்னாங்க, நீங்கள் ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க அப்படின்னாங்க. ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் நான் யார் என்ன சொன்னாலுமே நல்லா இருந்துச்சு அப்படின்னா உடனே நான் ட்ரை பண்ணி பார்த்துருவேங்க. ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. Thank you Kamala dear. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் ஒரு ரெசிபியுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.